வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா கருவாட்டு குழம்பு தான். இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு நல்லா வெந்தயமெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா பொரிஞ்சதுக்கப்புறமா பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுக்கோம். அடுத்தது சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு நல்லா வதக்குவோம். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க வாசனைக்காக. சரி, நெத்தலி கருவாட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டேன். பார்த்தீங்களா, நல்லா சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்குற டைமில் வந்து நம்ம வந்து தக்காளி கட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் கட் பண்ணியாச்சு. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கட் பண்ணியாச்சு. தக்காளி பழம் நல்லா வேகுது. தக்காளி பழம் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வந்து புட்டும் கருவாட்டு குழம்பு தான் இன்றைக்கி நாங்கள் நைட்டு டின்னர். அதனால தான் சரி. அதுவும் மழை பெய்யுது, மழைக்கு சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்பு உண்மையாகவே. தக்காளி பழம் நல்லா வெந்து வரட்டும். நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடுவோம் குழம்புக்கு தொக்குக்கு தேவையான ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி ஊற்றுவோம். ஒரு சின்ன லெமன் சைஸில் வந்து இது பண்ணுவோம். இப்போ இதில் கருவாடை போடுவோம். நல்லா கட் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை பாருங்கள். பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கு பாருங்க, செமையாக இருக்குது பார்க்கும்போது. என்ன வேலையே இதில் வந்து இந்த கருவாடு க்ளீன் பண்ணுறது மட்டும்தான், மற்றதெல்லாம் வேலையே நமக்கு இல்லை. உண்மையாகவே ஈஸி தான். மற்றதெல்லாம் நார்மலாக நம்ம இந்த கருவாடு மட்டும் க்ளீன் பண்ணுறது தான் பெரிய வேலை. ஆனால் நமக்கு இஷ்டப்பட்டு செஞ்சால் உண்மையாகவே.
அது நல்லாயிருக்கும். அது சோறு வேலையாகவே தெரியாது நமக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அவிய வைக்க போகிறோம். உங்களுக்கு காய் ஏதாச்சும் வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட போகிறேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான். சரி, உருளைக்கிழங்கு போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் போட்டிருக்கோம் பாருங்கள். எல்லாம் இப்போ போட வேண்டாம், நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம்ல. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி விடுவோம். இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை மூடி வச்சு விடுவோம். மசாலா இது கருவாடு நல்லா அவியட்டும். இதில் மசாலாவிலெல்லாம் நல்லா ஊறி குழம்பு கொதிக்கட்டும். பார்த்தீங்களா உறவுகளே, எப்படி கொதிச்சு வருதுன்னு சொல்லி. இதில் வந்து மஞ்சள் தூள் போட்டேன், அப்புறமா உப்பு கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன காய் வேணுமோ நீங்கள் அந்த காய் போடுங்க. அது இப்போ மாங்காய் சீசன், மாங்காய் இருந்துச்சுன்னா இன்னுமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் பாருங்கள், அந்த மசாலாவில் அந்த எண்ணெயெல்லாம் மேலே திரஞ்சு வருது பாருங்கள், பிரிஞ்சு வருது. ஆனால் இது பத்தாது, எண்ணெய் நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உறவுகளே, இப்போ திறந்து பார்ப்பேன் பாருங்கள். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கும்போது பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்கா, உண்மையாகவே செம்மையாக இருக்கும். பார்த்தீங்களா, உண்மையாகவே வாசனையே அவ்வளோ தூக்குது. அதுவும் கருவாட்டு குழம்பு வாசனையே ஊற தூக்கும். அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கிறவங்களே. நீங்களும் இதே மாதிரி நான் பண்ண மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கூட என்னோட வரும் உறவுகளே. ஓகே உறவுகளே, இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், ஆஃப் பண்ணாலும் எப்படி இது பண்ணுது பாருங்கள், சூடாக இருக்குது. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் உறவுகளே. நன்றி, வணக்கம்.